நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஆர்பி ராஜநாயகம் அவர்கள் வந்து ஜெய்ரிகி பதிப்பகத்தில் இது வரைக்கும் ஒரு நான்கு புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஏற்கனவே வந்து யாவரும் பதிப்பகத்தில் இருந்த மணல் கோடுகளாய் இனி ஜெய்ரிகி பதிப்பகத்திலிருந்து வெளிவரும் என்பதை மிகவும் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஃபர்ஸ்ட் எடிஷன் வந்து யாவருமில் வந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதோட இரண்டாவது எடிஷன், அதாவது ஜெய்ரிகியோட முதல் எடிஷன் வந்திருக்கு. ஸோ இதுலேயும் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தைந்து பல்வேறு விதமான தலைப்புகளில் ராஜநாயகம் அவர்களுக்கே உரித்தான பாணியில் மிகவும் சிறப்பான ஆளுமைகள், நிகழ்வுகள் ஆகியவற்றை தொகுத்திருக்கிறார். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இனிமேட்டு இது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா யாவரும் சென்னையில் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் நேரடியாகவும் நம்மகிட்டயும் வாங்கிக்கலாம். மிக்க நன்றி.